வாழ்வையகம் வாழ்ஷவையகம் வாழ்ஷவலமுடன் குருவே துணை அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் அருந்தமிழ் மூதாட்டி அவ்வையார் அருளி செய்த நல் வழி பார்த்து கொண்டிருக்கிறோம் இன்று கவியன் முப்பத்தி நான்கு பொருளே பொருள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை கல்லானே ஆனாலும் கைப்பொருள் பொருள் ஒன்று உண்டாயின் எல்லாரும் சென்று அங்கு எதிர்கொள்வர் இல்லானை இல்லாலும் வேண்டாள் மற்றெடுத்த தாய் வேண்டாள் செல்லாது அவன் வாயிற் சொல் எந்த காலத்திலும் இதுதான் சட்டமாக இருந்திருக்கிறது பொருள் உடையவனுக்குத்தான் மதிப்பு ஒரு சமூகத்தில் அன்றைக்கும் அதுதான் இன்றைக்கும் அதுதான் எவ்வளோ அழகாக அபை பாட்டி சொல்கிறாங்க பாருங்கள் பொருளே பொருள் செல்வம் தான் உண்மையான பொருளாக மதிக்கப்படுகிறது அதனால தான் திருவள்ளுவர் என்ன சொன்னார் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை மகாகவி பாரதியும் சொல்வார் பொருள் இல்லாருக்கு பொருள் செய்தல் முதற்கடன்ங்கிறார் நீ முதல்ல போய் பணம் சம்பாரி மற்ற வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம் அதைத்தான் நீங்கள் அபை பாட்டி வலியுறுத்திக்கிறாங்க அவன் படிக்காத முட்டாளாக கூட இருக்கலாம் ஆனால் அவன் கையில் செல்வம் இருந்தால் எல்லா மனிதர்களும் அவன் எங்கு செல்கிறானோ அங்கு அவனை சென்று வரவேற்று அவனுக்கு மதிப்பு கொடுப்பர் ஆனால் செல்வம் இல்லாதவனை அவன் மனைவி கூட விரும்ப மாட்டாள் அந்த அளவிற்கு ஏன் போகணும் பெற்றெடுத்த அன்னை கூட அவனை விரும்பமாட்டாள் அது மட்டுமன்று அவன் வாயை திறந்து சொல்லுகின்ற வார்த்தைகள் எவ்வளவு சிறந்ததாக இருந்தாலும் அதற்கு செல்வாக்கு இருக்காது ஒருவரும் அதை மதிக்க மாட்டார்கள் இதே அறிவற்றவன் சொல்வது ஒன்றுக்கும் உதவாததாக இருந்தாலும் அதற்கு ஆமாம் சாமி போடுறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க அதனால அவை பாட்டி சொல்றாங்க எப்படியும் ஊரோடு நம்ம ஒத்து வாழ்ந்து தானே ஆக வேண்டும் இந்த உலகம் மதிப்பு கொடுக்கிற செல்வத்தை நீயும் சம்பாதித்து வைத்துக்கொள் நீ அதில் மயங்காமல் இருக்கலாம் அது வேற விஷயம் ஆனால் அவசியம் செல்வத்திற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் நம்ம கொடுத்து தான் ஆகணும் அதனால தான் சொல்வாங்க சொல்லுவாங்க அந்த பொருளாதாரம் என்பது தான் அடிப்படையானது அது ஒரு அடிப்படை விஞ்ஞானம் அந்த பொருளாதாரத்தில் குழப்பம் வராமல் இருப்பதற்குத்தான் அரசியல் நிர்வாகமே வந்தது ஆனால் இந்த பொருளாதாரம் அரசியல் அனைத்தும் அறத்தின் அடிப்படையில் அமைய வேண்டும் என்பது தமிழர்கள் உலகிற்கு கொடுத்த சொத்து அதனால் தான் திருவள்ளுவர் அறத்தான் வருவதே இன்பம் நூல் கூட அறம் அதன் பிறகுதான் பொருள் இன்பம் என்று வைக்கிறார் ஆக பொருள் அவசியம் தேவை அந்த பொருளை நாம் அறவழியில் ஈட்டுவோம் அனைவருக்கும் நன்றி வாழ்க வளமுடன்